Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. நுவரெலியாவில் மற்றுமொரு பஸ் விபத்து, பயணிகள் நிலை என்ன? கடலுக்கு நீராட சென்ற நால்வர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. இலங்கையில் அடுத்தடுத்த விபத்துகளால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. சட்டவிரோத மருந்து இறக்குமதி தொடர்பில் சிறப்பு விசாரணை. ஊர் மக்களிடம் வசமாக சிக்கிய போதைப் பொருள் வர்த்தகர். நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. டெங்கு நோயின் தாண்டவம், பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம். பேருந்தை முந்தி செல்ல முயன்ற மோட்டார் சைக்கிள் இருவர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பட்டியல் உறுப்பினர்களை பெயரிடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. ஏழு நாட்களுக்குள் இந்த பட்டியல் உறுப்பினர்கள் பற்றிய விவரங்களை வழங்குமாறு அறிவித்துள்ளது. கட்சிகளின் செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களுக்கு இதுகுறித்து அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியலில் உறுப்பினர்களை பெயரிடும் போது பெண் உறுப்பினர்கள் தெரிவு தொடர்பில் வழிகாட்டல்கள் பெயரிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்கள் கிடைக்கப்பெற்றதும் ஏற்கனவே தேர்தலில் வட்டாரங்களில் வெற்றியீட்டிய வேட்பாளர்களின் பெயர்களுடன் இணைத்து வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி உள்ளூராட்சி மன்றங்கள் நிறுவும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவிலிருந்து மட்டக்களப்புக்கு சென்ற தனியார் பேருந்து விபத்துக்கு உள்ளானதில் நான்கு பயணிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து நுவரெலியா வலப்பனை பிரதான வீதியில் உள்ள மகா ஊவா வளைவு பகுதியில் நேற்று மாலை ஆறு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு பகுதியிலிருந்து நுவரெலியா பகுதிக்கு சுற்றுலாவிற்காக குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து மட்டக்களப்புக்கு மீண்டும் இயக்கப்பட்டுக் கொண்டிருந்த போது பேருந்தின் முன் இடது சக்கரம் கழன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனையடுத்து பேருந்து வீதியின் இடதுபுறத்தில் உள்ள மலையில் மோதி நிறுத்தப்பட்டது.
பேருந்து விபத்துக்குள்ளான பகுதி செங்குத்தான மற்றும் வளைவுகள் நிறைந்த வீதியில் இருப்பதாகவும் கடந்த காலங்களில் அந்த இடத்தில் பல கடுமையான விபத்துகள் நடந்துள்ளதாகவும் உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். அதேவேளை விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் சுமார் அறுபது பயணிகள் இருந்ததாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்து வலப்பனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேவேளை கடந்த தினங்களில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாவட்டம் வெண்ணப்புவ கடலில் மூழ்கி நால்வர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளனர். மேற்படி நான்கு பேரும் குளித்துக் கொண்டிருந்த அலையில் அடித்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர் என்று வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா மாவட்டம் பொகவந்தலாவை பகுதியிலிருந்து வெண்ணப்புவ பகுதி கடலுக்கு நீராட சென்றவர்களே இந்த அனர்த்தத்தில் சிக்குண்டு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் உயிரிழந்தவர்களில் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது என்றும் ஏனைய மூவரின் சடலங்களை தேடும் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது என்றும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இலங்கை நீண்ட தூர சேவை பேருந்துகளில் சிறப்பு ஆய்வுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் மூத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். நீண்ட தூர சேவை பேருந்துகளால் ஏற்படும் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பேருந்துகளில் சிறப்பு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் நீண்ட தூர சேவை பேருந்துகளில் சிறப்பு ஆய்வுகளை மேற்கொள்ளவும், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், போதைப்பொருள் பாவனையில் வாகனம் ஓட்டுதல், கவனக்குறைவாகவும் ஆபத்தானதாகவும் வாகனம் ஓட்டுதல் போன்ற போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக சட்டத்தை அமல்படுத்தவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். அதற்கமைய வீதியில் செல்லும் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை சிறப்பு ஆய்வு செய்வதற்காக போலீஸ் பிரிவுகளுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல பொருத்தமான இடங்களில் இரவில் அதிகாரிகள் குழுக்களை நிறுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீதியில் பொறுப்பேற்ற முறையில் வாகனம் ஓட்டும் பேருந்துகளை ஆய்வு செய்து சட்டத்தை அமல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவுகளின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த மூன்று நாட்களில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் முப்பது பேர் வரையில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய மற்றும் நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்திய ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் மருந்து பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக பரிசீலிக்க சட்டமா அதிபரால் மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான மருந்து பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக நியமிக்கப்பட்ட மூன்று நீதிபதிகள் கொண்ட குழுவில் மகேன் வீரமன், அமலி ரணவீர மற்றும் பிரதீப் அபேரத்ன ஆகியோர் உள்ளடங்கியுள்ளனர். இருப்பினும் சம்பந்தப்பட்ட குழுவில் உள்ள மகேன் வீரமன் செப்டம்பரில் ஓய்வு பெற உள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நீதிபதி மகேன் வீரமன் பதவி விலக உள்ளமை குறித்து தலைமை நீதிபதிக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. மாவனல்லை அருகே போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரை ஊர் மக்கள் ஒன்று திரண்டு போலீசில் பிடித்துக் கொடுத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மாவனல்லை அருகே உள்ள கெம்மாதகம கிராமத்தில் இந்த சம்பவம் நேற்று நடைபெற்றுள்ளது. குறித்த கிராமத்தில் சுமார் இருபத்தி ஏழு வருடங்களாக நபரொருவர் போதைப்பொருள் வர்த்தகம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து இளைஞன் ஒருவனை குறித்த போதைப்பொருள் வர்த்தகரிடம் போதை மருந்து வாங்குவது போல் அனுப்பி அவரை கையும் களவுமாக பிடித்துள்ளனர். அதனையடுத்து சந்தேக நபரை பொறுப்பேற்க கெம்மாதகமை போலீசார் மட்டுமன்றி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அவ்விடத்துக்கு வருகை தந்த போதும் பொதுமக்கள் குறித்த நபரை போலீசில் ஒப்படைக்க மறுப்பு தெரிவித்துள்ளனர். முன்னர் நடைபெற்ற சம்பவங்கள் போன்று கெம்மாதகமை போலீசார் சந்தேக நபருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கேகாலை போலீஸ் நிலைய போலீசார் வருகை தந்து சந்தேக நபரை பொறுப்பெடுத்து சட்ட நடவடிக்கைகளுக்காக அழைத்து சென்றுள்ளனர். நாட்டின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, ஊவா, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் ஒரு மணியளவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது என்று தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் இவ்வருடம் இதுவரை பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்தே பதிவாகியுள்ளனர் என்றும் டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
மாத்தறை எலியகந்த பிரதேசத்தில் நடந்த வாகன விபத்தில் ஆணும் இளம் பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இரவு ஏழு மணியளவில் நிகழ்ந்துள்ளது. பேருந்து ஒன்றை முந்தி செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மாத்தறை தலிஞ்சவுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயது ஆணும் மாத்தறை காசிவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம் பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.